குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம்.
குருவே
அனைத்து ஆன்மீக சொந்தங்களுக்கும் ஆத்மார்த்தமான வணக்கங்க சாமி. ஐயாவுடைய அருளால இன்னைக்கு குரு பூஜை நிகழ்வு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேலைகளோட சீரும் சிறப்புமா நடந்துட்டு இருக்கு. அதாவது நமக்கு இன்னைக்கு ஐயாவுடைய அனுகிரகத்தால ஒவ்வொரு மக்களும் அவங்களால இயன்ற காணிக்கைகள் மற்றும் உடல் உதவி, அதாவது பண உதவி செய்ய முடியல அப்படின்னாலும் அவங்களால இயன்ற உடலான ஒரு உதவி ப பணிகள், உழவார பணிகள் அது மாதிரி செய்து கொடுக்கறதுல நம்ம முருகன் ஐயா கிட்டத்தட்ட நம்ம கோயிலுக்கு அவர்னாலே கொஞ்சம் முடியாது இருந்தாலும் முருகன் ஐயா ரெண்டு புக்கு நம்ம அந்த ப்ரைஸ் சீட் புக்கு ஐயாவோடைய ஆலய பணிக்காக குரு பூஜைக்காக வாங்கிட்டு போய் அவங்களால இயன்ற காணிக்கைகள் கொடுத்து ரெண்டு புக்கு வாங்கிட்டு போய் ஐயா ஐயாயிரத்தி ஒரு ரூபா வந்து ஆலயத்துக்காக வசூல் பண்ணிட்டு வந்து கொடுத்துருக்காங்க சாமி. அந்த குழுக்கள் பரிசு சீட்டு அங்கே தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கொடுத்து நம்ம குரு பூஜைக்காக கொண்டு வந்து கொடுத்துருக்காருங்க. முருகன் ஐயாவும் அவங்களுடைய குடும்பமும் ஐயாவின் ஆசீர்வாதத்தால் சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும். அவங்க உடல் ரீதியாக இருக்கிற பிரச்சனை ஐயா ஐயா ரெடி பண்ணி கொடுக்கட்டும். ஒரு ரூபா இருந்தாலும் அவர் நினைக்காம ஐயா நினைக்காம வாங்க முடியாது. இன்னைக்கு அவரோட அருளால் உண்மையாகவும் நாம் மக்கள் எல்லாம் சேர்ந்து இந்த குரு பூஜை சீரும் சிறப்புமாக இங்கே ஐயா நடத்தி கொடுப்பாரு. பரிபூர்ண ஆசீர்வாதத்தோட எல்லாரும் எல்லாரோட இல்லங்கள்லையும் இருள் நீங்கி ஒளி கொடுக்கணும், ஐயா எல்லாரும் சிறப்பாக வச்சிருக்கணும்னு சொல்லி இந்த நேரத்தில் வேண்டிக்கிறேங்க சாமி. குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம்.
குருவே சரணம், குருவே சரணம். அவங்களும் உங்களுக்கு சொல்லுங்க.
ஏ இருக்கட்டும், போதும், கட் பண்ணு.